ஒரே குப்பையா கிடக்குது கருமம். யாரு அந்த குப்பையெல்லாம் போடுறாங்களோ தெரியலங்க. ஹே, நானும் சுத்தம் பண்ணி வச்சு இப்ப சுத்தம் பண்ணிட்டே இருக்கிறேன். கொண்டாந்து கொண்டாந்து குப்பையை இங்கேயே போடுறது. எப்படி தண்ணி விடுறது? வேண்டாம் செடிங்களுக்கெல்லாம்.
இவருக்கு இதான் வேலை.
ஏன் யாரில் நீயா சொல்லிட்டு பிங்கி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆண்டி?
ஆ, விளக்கமாறு பின்னிட்டு இருக்கிறேன். பார்த்தா தெரியல.
என்ன ஆண்டி எடுத்த உடனே வெறுப்பா பேசுறீங்க?
பார்த்தா தெரியல, குப்பையை கிளறிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்?
நானா ஆண்டி குப்பை போட்டேன்?
யாருக்கு யாருக்கு தெரியும்? பாட்டிலும் போட்டிருப்பேன்.
ஆண்டி.
பாரு, ஒரே அந்த அந்த இந்த பாக்கெட் காகிதமா கிடக்குது.
அதான் நீங்க தானே ஆண்டி திம்பீங்க.
நான் திம்பனா?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பார்த்துக்கிட்டீங்களா? நான் தான் அதை சின்ன சின்ன பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் திங்கிறது என்னோட வேலை தான். நான் சின்ன குழந்தை பாரு, அதை வாங்கி வாங்கி திங்கிறதுக்கு.
ஓ, சின்ன குழந்தையா இருக்க ஒரு ஆசையா மாடு மாதிரி இருந்துகிட்டு.
மாடு மாதிரி இருந்துக்கிட்டா?
ஏய் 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 மிஸ்டர்,
ஏ, வந்ததுல இருந்து அளந்துக்கிட்டே இருக்கிறேன். நான் குப்பையை கிளச்சிட்டு இருக்கிறேன். நீ என்னடி வந்தோன்னு அப்படியே பேசிக்கிட்டே போற.
என்ன அளந்தாங்க?
என்ன அளக்கணுங்கிற?
உங்களுக்கு அளந்தாங்களா?
ஓ, என்னை வேற அளக்க போறியா?
ஆமா.
இங்கே அள பார்க்கலாம்.
அளந்துட்டா?
ஆ.
ஆ, 10 இன்ச்சு இருக்கீங்க ஆண்டி.
10 இன்ச்சா? இப்படின்னா 10 இன்ச்சா மாமா? வேணாண்டி பிங்கி, டென்ஷன்ல இருக்கிறேன், ஏதாவது சொல்லிடுவ அப்புறம். சரியா?
ஆண்டி, நானும் தாங்க ஆண்டி டென்ஷன்ல இருக்கேன்.
ஏன், என்னாச்சு உனக்கு?
நீங்க தான் ஆண்டி டென்ஷனை கிளப்பிட்டே இருக்கீங்க.
இவ வேற ஏதோ சொல்றான்னு நினைச்சா, இல்ல வரும்போது யாரோ டென்ஷன் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சா, நான் தான் டென்ஷன் பண்ணணுமாமா. நல்லா இருக்குது நீ உன் நியாயம்.
தெரியுது, நீ மூடு.
வந்துட்டாங்க அப்படியே.
எங்க வந்துட்டாங்க அப்படியே? நீ தான் வந்திருக்கிற வம்பிழுக்கிறதுக்கு. நான் பாட்டுக்கு அங்க இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நீ தான் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிற.
Be happy. Cool down, cool down, cool down.
யாரோ துண்ணு போட்டதுக்கு நானாங்க ஆண்டி பொறுப்பு?
உன்னை பொறுப்பாகவும் இருக்க சொல்லல, பக்கத்து வீட்டுல இருக்கிற பருப்பாகவும் இருக்க சொல்லல. நான் சுத்தம் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆ? நீ வந்து தேவையில்லாம மூக்குல நுழைஞ்சிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற. ஏண்டி?
நாங்க ஆண்டி, உங்க மூக்குக்குள்ள விரலே போகாதுல வேற நான் போறேனாங்க ஆண்டி.
சரி, எங்கடா இன்னும் எதுவும் வரலன்னு நினைச்சேன்.
பொழுதாயிருச்சு.
வந்துருச்சு பாத்தீங்களா? எப்படின்னு எந்த ரூபத்துல வந்திருக்குன்னு பாருங்க. பிங்கி ரூபத்துல வந்திருக்குது. வேணாண்டி, அமைதியா கம்முனு போயிரு, டென்ஷன் பண்ணாத. சரியா?
அப்படிலாம் போக முடியாதுங்க ஆண்டி. என்ன ஆண்டி பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்களா? பாக்குறியா?